நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முந்நூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட மணிரத்னம் இயக்கத்தில் உருவான Thug Life திரைப்படம் வந்து வெற்றி பெறுமா பெறாதான்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். மணிரத்னத்தோட இயக்கத்தில் முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கமல்ஹாசன் மற்றும் மணிரத்னம் கூட்டணியில் வந்து நாயகன் திரைப்படம் வந்து உருவானது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இவங்களோட கூட்டணி வந்து மீண்டும் இணைஞ்சு தற்போதைக்கு இவங்களுடைய படங்கள் வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து முக்கியமான கேரக்டரில் வந்து கமலஹாசன், சிலம்பரசன், திரிஷா கிருஷ்ணன் வந்து முக்கியமான வேடங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. ரங்கராய சக்திவேல் நாயக்கராக வந்து கமலஹாசனும், சிலம்பரசன் வந்து அமரன், அதாவது ரங்கராய சக்திவேல் நாயக்கரின் வளர்ப்பு மகனாக இருக்கிறாருங்க. இந்திரா ராணியாக வந்து திரிஷா கிருஷ்ணனும், ரங்கநாயகியாக வந்து அபிராமி இருக்கிறாங்க. இதுக்குங்க கூட வந்து ஐஸ்வர்யா லட்சுமி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ், நாசர், பங்கஜ் திரிபாதி, அலி ஃபசல், சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, மகேஷ் மஞ்சரேக்கர், தனிக்கல்லா பரணி, வடிவுக்கரசி, சின்னி ஜெயந்த், வையாபுரி, பகவதி பெருமாள், பாபுராஜ், ரோஹித் சராப், அர்ஜுன் சிதம்பரம், சேதன், ராஜ்ஸ்ரீ தேஷ்பாண்டே, நித்யாஸ்ரீ, சன்யா மல்கோத்ரா இவங்களுடைய முக்கியமான வேடங்களை வந்து இவங்களும் வந்து நடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன கான்செப்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் நாற்பத்தி மூணு நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படம் வந்து கர்நாடகாவில் வந்து வெளியாகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேன் இண்டியா திரைப்படமாக உருவாக்கப்பட்ட Thug Life திரைப்படம் வந்து தற்போதைக்கு கர்நாடகாவில் வந்து வெளியாகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து பேசும்போது கன்னடம் வந்து மொழியானது வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் உருவாச்சு அப்படின்னு சொன்னதன் மூலம் வந்து கன்னட திரையுலகு மற்றும் கன்னட மக்கள் மூலம் வந்து அதிக எதிர்பார்ப்பு, அது அதிக எதிர்ப்புகள் வந்து கமலஹாசனுடைய படத்துக்கு வந்து வர தொடங்கியிருந்தாங்க. அதன் காரணத்தால் வந்து Thug Life திரைப்படம் வந்து கன்னட மொழியான பெங்களூர், அதாவது கர்நாடகாவில் வந்து வெளியாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தற்போதைக்கு தடை பண்ணி அவங்க வந்து தடை சான்றிதழ் வந்து வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கும் வந்து மேல்முறையீடு வந்து கமலஹாசன் மூலம் வந்து பெற்றிருக்காங்க. அவங்களுமே வந்து மேல்முறையீடு இருக்காங்க படத்தை வந்து வெளியாக்கி ஆகணும்னு. Raj Kamal films, international Madras talkies, Red Giant இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இசையமைப்பாளராக வந்து ஏஆர் ரகுமான் வந்து இந்த திரைப்படத்தை வந்து இசையமைச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தை பாண்டவ காலத்தில் இருக்கிற கதையை வந்து மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கப்பட்டிருக்காங்க. முன்னதாகவே ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த திரைப்படத்தோடைய first look teaser, first look போஸ்டில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி, புதுடெல்லி, வட இந்தியாவில் வந்து மெயின் மெயினான இந்த புகைப்படங்கள் வந்து நடத்தப்பட்டு மெயின் ஷூட்டிங் எல்லாமே வந்து வட மாநிலங்களில் வந்து எடுத்து முடிச்சிருந்தாங்க. தற்போதைக்கு எல்லா ஒரு தொழில்நுட்ப வேலைகளும் முடியப்பட்டு ஜூன் ஐந்தாம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு தற்போதைக்கு புக்கிங் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து யூஏ சான்றிதழும் வந்து அதிகபூர்வமாக வந்து பெற்றிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நீங்கள் மணிரத்னத்தோட இயக்கத்தில் கமலஹாசனுடைய கூட்டணியில் வந்து Thug Life திரைப்படத்துக்கு வந்து யாரெல்லாம் அதிக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாருமே கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.